ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். நான் நேற்று உங்ககிட்ட பேசியிருந்தேன் இல்லையா? இன்றைக்கி நம்ம அதில் பேஸ் பண்ணி ஒரு டாபிக் வச்சு பேசலாம், சரியா? அது என்ன, எப்படி எப்படி அஃபெக்ட் ஆச்சு, நான் எப்படி அதுலேருந்து வெளியே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு, அது இல்லாமல் கொஞ்சம் பொது விஷயங்கள் எல்லாருக்கும் போய் சேர்ற மாதிரி நான் பேசலாம்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேச போகிறது முயற்சி. முயற்சி இல்லாமல் எந்த வெற்றியுமே சாத்தியம் இல்லை இல்லைங்களா? நான் வந்து இந்த வாட்ஸ்அப்பு, யூடியூப்பு, ஃபேஸ்புக்கு இதில் எல்லாம் வந்து என்னோடய ஓன் வீடியோ போடும்போது நான் என்ன பண்ணுவேன்னா, சினிமாவோட சாங்ஸை வந்து அதை கூட அப்லோட் பண்ணி போடுவேன். ஆனால் எனக்கு வந்து லைவ் பேச ரொம்ப பிடிக்கும். நான் ரொம்ப நல்லா பேசுவேன். நிறைய விஷயங்கள் வந்து நான் கற்றுக்கிட்டேன். ஜெனரலாகவே நான் நிறைய புக்ஸ் படிப்பேன் அந்த மாதிரி. ஆனால் ஏன் யூடியூப்பில் நம்ம வந்து ஃபேஸை காட்டி ஒரு வீடியோ போடக்கூடாது அப்படின்னு யோசித்தப்போ ஏதோ ஒன்று என்னை தடை பண்ணிகிட்டே இருந்துச்சு, சரியா? அப்படி தடை பண்ணிகிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை, தடையை முறியடித்து நம்ம முன்னாடி வரணும்னா முயற்சி பண்ணணும் இல்லையா? அந்த முயற்சி பண்ணால் மட்டும்தான் நம்ம முன்னாடி வர முடியும். அதுக்கு நமக்கு கான்ஃபிடென்ட் வேணும். அந்த முயற்சியை நம்ம தான் எடுக்கணும். நம்மளோட முயற்சியை யாரும் எடுக்க முடியாது இல்லையா? அப்படின்ட்டு சரி ஓகே பண்ணலாமே அப்படின்ட்டு தான் நான் எஸ்டர்டே வந்து இதை ஸ்டார்ட் பண்ணேன். அதாவது நம்ம வாழ்க்கையில் வந்து நாம் எதிர்கொள்கிற எல்லா தடைகளுமே எதனாலன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். நம்மளோட ஒரு ஒரு நான் எங்கேயும் நம்ம வந்து நிறைய விஷயத்தில் லாக் ஆகும். எப்படி லாக் ஆகும் அப்படின்னா, நம்மளை யாராவது ஒரு கமெண்ட் பண்ணிட்டா நம்மளால் அதை பொறுத்துக்க முடியாது இல்லையா? ஆனால் அது இல்லைங்க, நம்ம வந்து அதை கண்டுக்கவே கூடாது. அதுதான் மெயின். இப்போ வந்து நமக்கு ஒரு தோல்வி வருதுன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் வந்து ஐயோ இதோட முடிஞ்சிருச்சுடா எல்லாமே அப்படி நினச்சிடுறோம் இல்லையா? அது வந்து உண்மை இல்லைங்க. அந்த தோல்வி வந்து என்ன அப்படின்னா, நம்ம அதை முறியடிக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறது வந்து முயற்சி பண்ணணும். முயற்சி அப்படிங்கிறது வந்து எப்போவுமே நம்மளை கைவிட போகிறது இல்லைங்க. ஒரு இலக்கு இருக்கும் இல்லையா? அதை முயற்சி பண்ணாமல் நம்ம போய் எட்டி பிடிக்கணும்னு நினச்சா எப்படி நடக்கும்? அது கண்டிப்பாக நடக்காது. அதாவது வீழ்வேன் என்று பயப்படவில்லை, ஏறுகின்ற நம்பிக்கையோடு தொடங்கினேன் அப்படின்னு சொல்லி ஒரு கவிஞர் சொல்லியிருப்பார். அதாவது நம்ம வந்து கீழே விழுந்துருவோம்னு நினச்சிட்டு நம்ம ஒன்றும் பயப்பட மாட்டோம் இல்லையா? நமக்கு எப்படியாவது மேலே போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்கும். நான் அப்படியெல்லாம் வந்து நிறைய கவிதைகள் சொல்லி வச்சுட்டாங்கங்க. நம்ம முயற்சி அப்படிங்கிறது தான் வந்து நம்மளோட வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு கொண்டு போகிற ஒரு ஒரு மைல்ஸ்டோன், ஒரு ஏணி அப்படி கூட சொல்லலாம். நமக்கு ஒரு ஒரு இலக்கியத்தோட கனெக்ட் பண்ணி கொஞ்சம் விஷயம் பேசலாமா? தொட்டனைந்தோறும் மணற்கேணி போல அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு தொட்டனை தோறும் மணற்கேணினா என்னன்னே தெரியும்.
இந்த முயற்சி வந்து வெற்றிக்கு வழிகாட்டும். எவன் ஒருவன், அது யார் ஒருத்தர் வந்து முயற்சி பண்ணுறானோ அவங்க வந்து வாழ்க்கையில் வேறு லெவல் போயிடுவாங்க. அவங்க வாழ்க்கையே வந்து அவங்கள மாற்றிரும். இப்போ நம்ம வந்து நிறைய வெற்றியாளர்களை பார்த்துருக்கோம் நம்ம கண் முன்னாடி. மகாத்மா காந்திஜி அவர் வந்து அஹிம்சையை வந்து திரும்ப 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 பண்ணலை அப்படின்னா சுதந்திரம் அப்படிங்கிறது வந்து நமக்கு கிடைச்சிருக்கவே கிடைக்காது இல்லைங்களா? அப்துல் கலாம் எடுத்துக்கோங்க. அவர் வேறு மாதிரி ஒரு முயற்சி, ஒரு ரொம்ப ஒரு மீனவ குடும்பம் மாதிரி ஒரு குடும்பத்தில் பிறந்து அவர் வேறு லெவலில் வந்து நமக்கு முன்னாடி வந்து நமக்கு பிடிச்சமான ஒரு மனுஷனாக வாழ்ந்துட்டு போயிட்டார். கனவு காண சொல்லிட்டு போயிட்டாருங்க. சரிங்களா? அப்புறம் ஐன்ஸ்டீன் பற்றி படிச்சிருக்கோம், தாமஸ் ஆல்வா எடிசன் பற்றி படிச்சிருக்கோம். இவங்க எல்லார் பின்னாடி இருக்கிறது என்ன தெரியுமா? அதுக்கு சின்ன உதாரணம் சொல்கிறேனே, விடாமுயற்சி. நம்ம தோல்விகளை எப்படி வந்து சீராக சமாளிச்சுட்டு முயற்சி செஞ்சு நம்பிக்கையோட முன்னேறினாங்க அப்படிங்கிறதுக்கு தாமஸ் ஆல்வா எடிசன் வந்து ரொம்ப பெரிய உதாரணம். அவர் இன்னைக்கு வெற்றிகரமாக ஒரு மின் விளக்கை கண்டுபிடிச்சதுனால தான் நான் உட்காந்து உங்கள் முன்னாடி பேசுகிறேன். நம்ம வீட்டில் விளக்கு எரியுது, மின்விசிறியை ஓடுது, டிவி ஓடுது, என்னென்னமோ வந்துருச்சுங்க. ஒரு ஒரு மின்சாரம் இல்லைன்னா நம்ம இல்லை அப்படிங்கிற அளவுக்கு கொண்டு போயிட்டார். ஆனால் அவர் வந்து இந்த மின்விளக்கை கண்டுபிடிக்கிறதுக்கு 1000 முறை தோல்வி அடைஞ்சு 1001வது முறை தான் வந்து மின் விளக்கை கண்டுபிடிச்சிருக்காரு. அப்போ அவர்கிட்ட ஒருத்தர் கேட்டாராமா, ஆமாம் நீங்கள் 1000 முறை தோற்று போய் நீங்கள் தோல்வி அடைஞ்சு தோல்வி அடைஞ்சு தானே நீங்கள் வந்து மின்விளக்கை கண்டுபிடிச்சிங்க அப்படின்னு. ஆனால் அந்த மனுஷன் என்ன சொன்னார் தெரியுமா? 1000 முறை நான் தோற்று போகலைங்க, 1000 முறையும் நான் வெற்றி பெறாமல் இருக்கிறதுக்கான வழிகளை கண்டுபிடிச்சேன்னு சொல்லியிருக்காரு. யாரு சொல்லுவா? வழி அப்படியெல்லாம் கிடைச்சிருமா? வெற்றி பெறாமல் இருக்கிறதுக்கான வழிகளை கண்டுபிடிச்சேன்னு யாராவது அப்படி எடுத்துக்குவோமா? நம்மெல்லாம் தோல்வி அடைஞ்சிட்டா என் வாழ்க்கையே முடிஞ்சிருச்சுங்க, இதோட எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்ட்டு நம்ம எப்படி பண்ணுவோம்? நம்ம சோர்ந்து ஒரு மூலையில் உட்காந்து என்னால் முடியாது, என்னால் முடியாது, என்னால் முடியாது, முடியாது, முடியாதுன்னு சொல்லி அப்படியே உட்காந்துருவோம் இல்லையா? ஆனால் அவர் சொன்னாராம், அதுதான் நாங்கள் உண்மையான முயற்சி. தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி ஆக முடியுமான்னு தெரியல, ஆனால் நம்ம நம்மளை மாதிரி ஆகலாம்ல, ஆகலாம். அதில் இன்னும் நிறைய நிறைய புராணங்கள்லாம் சில இதிகாசங்களை சொல்லியிருக்காங்கல்ல, அதில் ஒன்று சொல்கிறேன். ஈன்ற பொழுதில் தன் மகனை ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கம் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய்.
இன்றைக்கி சான்றோனாக சாதனையாளராக வளரணும், எல்லாரும் வளரணும் முடியுமான்னு கேட்டால் தெரியல. ஒரு ஒருத்தரை வளரணும்னு நினச்சா வளரலாம், சரிங்களா? அந்த காலங்கள்லேருந்தே வளர்ந்துருக்காங்க. நம்மள ஏதோ ஒரு ஒரு நூலளவு, ஒரு கடுகளவு வளருவோம். ஏதாவது ஒரு விதத்தில் நம்ம சாதனையாளர் தான். இன்றைக்கி வந்து விவசாயம் பண்ணுறவங்க அவங்க வேறு சாதனையாளர், பாய் பின்னுறவங்க அவங்க வேறு சாதனையாளர், மண்பானை வனையிறவங்க அவங்க வேறு சாதனையாளர்கள். அது இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இருக்குது, சொல்லிகிட்டே போகலாம். பட்டு நெய்கிறவங்க, பட்டு சாரி நெய்கிறவங்க, நெய்தல் அது ஒரு தனி கலை தானே. இதில் எல்லாரும் முன்னேறிட்டு தானே போயிட்டுருக்காங்க. அவங்க எல்லாருமே சாதனையாளர்கள் தான். எல்லா தோல்வியுமே தற்காலிகம் தாங்க. அதை நம்ம எப்படி அணுகிறோங்கிறத பொறுத்து தான் நமக்கு வந்து முன்னேற்றமும் கிடைக்க போகுது. சரிங்களா? ஒரு முயற்சிக்கு பின்னால் இன்னொரு முயற்சி இருக்கும். நமக்குள்ள இருக்கக்கூடிய உன்னால் முடியும், உன்னால் முடியும், வாடா வாடான்னு பாட்டு வரைக்கும் பாடி வச்சுட்டாங்க. உன்னால் முடியும், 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 முடியுங்கிறத நம்ம நம்பணும்ல. நம்ம நம்மளை நம்பும் போது தான் வெற்றி நம்மளை தேடி வரும். இப்போ ஒரு பையன் வந்து ஒரு தேர்வில் தோல்வி அடைஞ்சிட்டாருன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஆளுங்க அடுத்து யோசிக்கிறது என்ன தெரியுமா? இனிமேல் உயிரோடு இருக்கக்கூடாது, நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்ட்டு. ஆனால் எல்லா தோல்விக்கும் பின்னாடி நம்ம என்ன பண்ணியிருப்போங்கிறத கொஞ்சம் யோசிச்சுட்டு, இல்லை இல்லை நம்ம இனி அடுத்த முயற்சி பண்ணால் அடுத்து நம்ம ஜெயிச்சிருவோம், அடுத்தது முயற்சி பண்ணுங்க. இந்த உலகம் ரொம்ப பெருசு. தோல்வி அடைஞ்சிட்டா அது எத்தனை வயசில் வேணாலும் எக்ஸாம் எல்லாம் எழுதி எவ்வளோ எவ்வளோ பட்டங்கள்லாம் பெற்ற பெரியோர்கள் இப்போ வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட உலகத்தில் இருந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, தற்கொலைக்கு யார் நமக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தா தற்கொலை பண்ணுறதுக்கு, இல்லையா? அதெல்லாம் யாரும் கொடுக்க மாட்டாங்க. இப்போ ஒரு விளையாட்டு வீரன் வந்து தோல்வி அடைஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னால், மறுபடி முயற்சி பண்ணுனா தான் அடுத்து நெக்ஸ்ட் லெவல் போக முடியும். ஒலிம்பிக்கில் ஒருத்தன் போகணும் அப்படின்னா ஸ்கூல் லெவலில், ஸ்டேட் லெவலில், ஸ்கூல் லெவலில், டிஸ்ட்ரிக்ட் லெவலில், ஸ்டேட் லெவலில் ஒவ்வொரு ஒரு லெவல் முயற்சி பண்ணி முயற்சி பண்ணி முன்னாடி போய் அதில் வந்து ஒருத்தன் தான் வின் பண்ண போகிறான். அவனுக்கு பின்னாடி இருக்கிறது என்ன? முயற்சி. உன்னால் முடியும் அப்படிங்கிற அந்த முயற்சி. என்னால் எல்லாம் முடியும். இப்போ முயற்சி பண்ணாமல் இருந்துட்டு நமக்கு வந்து வெற்றி மட்டும் தான் கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறது எந்த மாதிரின்னு யோசிச்சு பாருங்களேன் கொஞ்சம். இப்போ ஒருத்தர் வந்து ஒரு விவசாயம் பண்ணுறாரு. அவர் போய் அங்கே விதையே ஊனலை. ஆனால் எனக்கு வந்து ரொம்ப பெரிய மகசூல் வரணும், எனக்கு நல்ல விளைச்சல் கிடைக்கணும் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் இல்லையா? அந்த மாதிரி தான் நம்ம முயற்சியே பண்ணாமல் நமக்கு எல்லா வெற்றியும் நம்ம கைக்கு வரணும்னு நினச்சா கண்டிப்பாக நடக்காது. அதுக்கு பெரிய உதாரணமே நான் தான். நான் இது வரைக்கும் யூடியூப்பில் முகம் காட்டுறதுக்கு நான் ரொம்ப ஐயோ முகமா எப்பட்றா யூடியூப்பில் காட்டுறது. நான் யூடியூப் வீடியோஸ் நிறைய பார்க்குறேன், நிறைய சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன், நிறைய லைக் பண்ணியிருக்கேன், நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன், நிறைய கமெண்ட் பண்ணியிருக்கேன். ஆனால் நான் வந்து முன்னாடி வர பயந்த ஒரு காலம் இருந்ததில்ல. ஆனால் கொஞ்சம் துணிஞ்சு முன்னாடி வரும்போது ஒரு வீடியோ இல்லைங்க, 4 வீடியோ போடுறதுக்கு கூட நமக்கு வந்து அந்த ஒரு கேப்பபிள் வந்துடும் இல்லைங்களா? நம்ம வெற்றிக்கான சாவியை எங்கே தேடிட்டுருக்கோம்? மற்ற யார்கிட்டையும் போய் தேடிட்டெல்லாம் காரியம் இல்லை, அது நம்மக்கிட்ட தான் இருக்குது. அது என்ன சாவின்னா முயற்சிங்கிற சாவி. அந்த சாவியை போட்டு முதல்ல நம்மளை திறக்கணும். திறந்தா தான் நம்ம வந்து வெற்றி அடைய முடியும். இன்றைக்கி ஒருத்தர் நம்ம இன்றைக்கி நிறைய விஷயங்கள் பேசிட்டோம் இல்லையா? இன்றைக்கி கொஞ்சம் ஒரு முயற்சி பண்ணி பாருங்களேன். உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் முன்னேறதுக்கு முயற்சி பண்ணி பாருங்களேன். அந்த சாவியை போட்டு நம்ம மனசை நம்ம திறந்து, ஏய் முயற்சி பண்ணு, நீ வெளியே வந்து முயற்சி பண்ணால் தான் உனக்கு வந்து வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம நம்ம நம்பி பார்ப்போமே. அப்போ கண்டிப்பான முறையில் நமக்கு என்ன வரும்னா, நமக்கு ரொம்ப நிச்சயமாக நமக்கு வெற்றி தாங்க கிடைக்கும். அந்த வெற்றி கிடைக்கும்ல, நம்மளா முயற்சி பண்ணி நமக்கு ஒரு வெற்றி கிடைக்கும்போது அது வந்து வாழ்க்கையில் வேறு லெவல் சந்தோஷம் இல்லையா? நான் சொன்ன இந்த விஷயங்கள், அதாவது இன்றைக்கி முயற்சியை பற்றி பேசணும் இல்லையா? இந்த முயற்சியை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன் நான். இந்த மாதிரி நிறைய தலைப்புகளோடு உங்களை வந்து நான் சந்திக்க ரெடியாக இருக்கேன். நாளைக்கு வேற ஒரு விஷயத்தை பற்றி உங்ககிட்ட வேற ஒரு தலைப்பில் பேசலாம் அப்படின்ட்டு இருக்கேன். என்னோட இந்த ஒரு மோட்டிவேஷன் கூட கிடையாதுங்க. இது வந்து லைஃப்பில் எல்லாருக்கும் தேவைப்படுற ஒரு விஷயங்கிறது எனக்கு தெரியும். என்னால் உங்களுக்கு இவ்வளோ சொல்ல முடியும் அப்படின்னா இனி நிறைய உங்ககிட்ட பேச முடியும். என்னால் உங்ககிட்ட பேச முடியுது, அந்த ஃப்ரீடம் எனக்கு இருக்குது இல்லைங்களா? நான் ஒருத்தரை உட்கார வச்சு பேசுகிறத விட எனக்கு என்னுடைய திறமையை உங்ககிட்ட வெளிப்படையாக பேசுகிறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதனால் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்கிறத நான் நம்புகிறேன். நீங்கள் டெய்லி உங்களுக்கான ஒரு விஷயங்களை எடுத்துகிட்டு வந்து உங்களோட பேசி என்னோட ஒரு மன திருப்திக்கு என்னோட மனசில் இருக்கிற நிறைய விஷயங்களை உங்களோட ஷேர் பண்ணுறதுல நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். நீங்கள் எல்லாரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க, நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க, கமெண்ட் பண்ணுவீங்க, லைக் பண்ணுவீங்க, ஷேர் பண்ணுவீங்கங்கிறத நம்பி உங்ககிட்ட இருந்து இந்த தலைப்போட இன்றைக்கி நான் முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். நாளைக்கு வேறு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். Thank you.